கடிதம் கொடுத்து நாங்கள் இப்போ அமைச்சராக இருக்கிறார் சந்திரசேகர் ஐயா, அவரு கொண்டு கடிதம் கொடுத்துனாங்க.
சந்திரசேகர். ஆமாம்.
வந்த கையோடையே நாங்கள் ஒரு அழைப்பு கொடுத்துனாங்க, எங்களுக்கு சந்திப்பு கொடுத்துறாங்க.
ஆ
சந்திச்சு அழைப்பு கொண்டு இன்று வரைக்கும் எங்களுக்கு அதுக்கு அனுமதி கிடைக்கல. பேருந்து ஆளுநரை சந்திச்சு நாங்கள் ஆளுநருக்கு எல்லாம் கடிதம் கொடுத்துனாங்க. இது சம்பந்தமாக குறைபாடுகள் சம்பந்தமாக பாப்பம் செய்வோம் என்று சொன்னார்.
ஆ
அது அப்போ அது இப்போ கவர்னர் அப்போ பார்லிமெண்ட் வேறே இல்லையா அப்போ அதுக்கு முன்னம் அப்போ பார்லிமெண்ட் இவர் தான்.
இப்போ இருக்கக்கூடிய அதே ஆளுநர் தானா?
ஏன்னா நாங்கள் இந்த ஆஸ்பத்திரி அமைக்க வேதநாயகன் சார் தான் எங்கள் ஏஜிஏ இருந்தவர் சண்டில் பேர் இருந்தார்.
சண்டில் பாய்.
அப்போ அவருக்கு தெரியும், இங்கே இடமும் தெரியும், நாங்கள் அந்த செய்த சேவைகளும் தெரியும்.
ஆ
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அதுக்கு முன்னம் இது சம்பந்தமான பிரச்சனை நடந்த வைத்தியசாலை முதல் அறுபத்தஞ்சு வருஷமாக அதிகார் செல்லமுத்து வீதியில் இயங்கி வந்தது. அதை நாங்கள் பேர்ந்தொரு சொந்த காணி, அது இரவல் காணிலாம் அந்த கட்டிடம் இருந்தது, ஆஸ்பத்திரி இருந்தது வாடகை வீட்டில். அப்போ சொந்த காணியில் இந்த வைத்தியசாலை கட்ட வேணும் என்று மேலிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் எங்களை எங்களை எங்கள் அப்போ நான் தலைவர், எனக்கு நாங்கள் ஒரு கமிட்டியை துவங்கி அதில் கொஞ்சம் பேர் இருந்து நாங்கள் ஊர் வழி செஞ்சு காசு சேர்த்து மற்ற பொதுமக்கள் உதவி தான் எங்களுக்கு.
ஆ சரி சரி.
இந்த மருந்து தட்டுப்பாடு எல்லாம் இருக்கிற பொதுமக்கள் நீங்கள் அந்த பேனரை பார்த்தா தெரியும், நாங்கள் சேர்த்துறாங்க. இந்த மருந்து தட்டுப்பாடு யாழ்ப்பாணம் எல்லா ஆஸ்பத்திரியிலும் இருந்து எங்கள் ஆஸ்பத்திரியில இருக்கையில் அவ்வளோ காசு கலெக்ட் பண்ணி நாங்கள் இந்த ஆஸ்பத்திரியை ரன் பண்ணி கொண்டு வந்தோம்.
ஆ
நாங்கள் காணி வேண்டி விட்டுருக்கோம் பாருங்க, அந்த மதுரை கங்காலம் கூட தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த காணி நாங்கள் கிட்ட வேண்டினாங்க, விலைக்கு விலைக்கு வந்தா போல விடையில நாங்கள் ஊருக்குள்ள காசு சேர்த்து இருபது லட்சம் ரூபாய் சேர்த்து வீடு வீடாத்தினி சேர்த்து அந்த காணியை வேண்டி இப்போ மதுரை கட்டின வேலை நடந்துட்டு அது ரெண்டு முக்கால் பிறப்பு காணி வேண்டி விட்டுருக்கோம்.
சரி சரி சரி. ஆ சரி சரி சரி. ஆமாம். எத்தனை பேர் காணி அது? சரி சரி.
என்றால் இதோட இங்கே இதில் ஓபிடி ஓபிடி இது காணாது தானே, சரியா சின்ன நெல்லோ சனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதில் ஒரு பெரிய ஓபிடியும் கட்டி அங்கால சேர்ந்து ஓட்டை கட்டலாம்னு கூட இந்த காணியை வேண்டி விட்டுருக்கோம்.
அப்போ நர்ஸ் இல்லாட்டி ஊசி போடலாம்.
ஆமாம்.
ஊசி நர்ஸ் மட்டும்தான் ஊசி போடலாம், மற்ற ஓ இல்லை, ஆரம்பத்துலேருந்து இல்லை.
இவ்வளோ காலமாக இல்லையோ?
இப்போ நாங்கள் மக்கள் இந்த பொதுமக்கள் காசில் ஒரு தாதிய உத்தியோகத்தரோட நாங்கள் நிலம் பிடிச்சாங்கன்னு நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆ
அவள் தானே இப்போ ஊசி போடுறான். அவ இல்லாட்டி மாதத்தில் எழுநூற்றி ஐம்பது ஊசி போடப்படாது. ஊசி போடாட்டி என்ன நடக்கும்? மக்கள் செவரினமோ எழுதி கொடுத்து விட்டா வெளியில விட காசு செலவழிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ காசு செலவழிக்க வேண்டி வரும்? அப்போ அதுக்காக நாங்கள் அவாக்கு சம்பளம் கொடுத்து நிலம்பிரி சங்கம், எங்களோட நிலம்பிரி சங்கம் அவாக்கு சம்பளம் கொடுத்து, அவள் ரிட்டையர்ட் ஆஃபீஸர், அவ அவ நாங்கள் நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆ
அவள் தானே இப்போ வேலை கொண்டிருக்கிறார். பற்சிகிச்சை பிரிவு இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலாக எங்களை பற்சிகிச்சை மெயினான இது அந்த டென்டல் சேர்ன்றது அது பழுதுபட்டு போச்சு.
ஆ சரி சரி.
அதால இப்போ அந்த பற்சிகிச்சை ஒழுங்காக செய்ய முடியாமல் வந்து இழுபடுது. அப்போ இப்போ புதுசாக ஒரு டாக்டர் வந்திருக்கிறார். அவர் சொன்னார், அதை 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 நீங்கள் செய்து தந்தால் தான் நான் சேவை செய்யலாம், இல்லாட்டி எனக்கு வேலை செய்யலாம்னு சொன்னால் போல் நாங்கள் அந்த அந்த டென்டல் சேரை போய் ஆர்டிஜிஎஸ்ட்டு கேட்டது, டிஎம்ஓ மூலம் கேட்டுனாங்க. அப்போ தங்கள்கிட்ட இல்லை, காசும் இல்லை, நீங்கள் வேறு எவ்வளோ செய்யுங்க சொன்னால் போல இப்போ அவர் எங்கள்கிட்ட பொறுப்பை தந்தார். இப்போ நாங்கள் அந்த நான் நோட்டீஸ் தான் இப்போ உங்களுக்கு தாரேன்.
ஆ
இப்போ நாங்கள் நோட்டீஸ் அடித்து ஊரெல்லாம் கொடுத்து இங்கேயும் எல்லாருக்கும் கொடுத்து ஃபேஸ்புக்கிலையும் போட்டு பப்ளிக் பண்ணி இப்போ காசு கலெக்ட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய பிரதேச வைத்தியசாலை மானிப்பாய்க்கு வந்திருக்கின்றேன். இங்கே இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது என்ன விடயம் என்று உள்ளே சென்று பார்க்க போகின்றோம். அதாவது மானிப்பாய் பிரதேச வைத்தியசாலையாக இருக்கக்கூடிய இந்த வைத்தியசாலை ஆனைக்கோட்டையிலே, அதாவது ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு அருகாமையிலே தெற்குப்புறமாக செல்லக்கூடிய வீதியிலே அமைந்திருக்கின்றது. இங்கே ஏராளமானவர்கள், ஏராளமான நோயாளிகள் தினமும் பயன்பெற்று வருகிறார்கள். அவ்வாறான ஒரு வைத்தியசாலையிலே இன்றைய நாளிலே இலவச கண் பரிசோதனை முகாம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருங்கள்.
இப்போது நான் வந்திருக்கக்கூடிய மானிப்பாய் பிரதேச வைத்தியசாலை, இது முள்ளி வைத்தியசாலை எனவும் அழைக்கப்படுகின்றது. இன்றைய நாளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இலவச கண் பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நோயாளர் நலம்புரி சங்கத்தைச் சேர்ந்த செயலாளர் ராசையா மனோகரன் கூட இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய இந்த இலவச கண் பரிசோதனை முகாமை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இன்றைக்கு என்னென்றால் இப்போ எங்களோட பகுதியில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இருக்கப்பட்ட ஆட்களில் இங்கே அநேகமாக கிளினிக்குகளுக்கும் வைத்தியத்துக்கும் வாரவை. அப்போ டாக்டர் பைய பார்த்துட்டு சொல்லுவார், அநேகமான ஆட்கள், அதாவது தொண்ணூற்றெட்டு வீதமானவைக்கு பல் வருத்தம் இருக்க வேண்டும், கண் வருத்தம் தொண்ணூத்தஞ்சு வீதத்துக்கும் மேற்பட்டவைக்கு இருக்குன்னு சொல்லி கூறப்படுவார். அப்போ நாங்கள் இதுகளை மனதில் வச்சுக்கொண்டு நாங்கள் சில நலத்திட்டங்களை செய்ய வேணும் என்று சில நன்கொடையாளர்களிடம் சென்று கதைச்சி இந்த வழியில் எங்களுக்கு இலவசமாக தாங்களாகவே முன் வந்து இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற கணேசலிங்கம் கணேசலிங்கம் என்று அவர் சின்னத்திரை கணேசலிங்கம், அவர் இந்த மண்ணில் பிறந்தவர், வெளிநாட்டில் போய் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ
இருந்தாலும் அவர் வந்து நிற்கிறார். அவர் இந்த ஊருக்குள்ள கன காரியங்கள் செய்திருக்கிறார். அப்போ அவர் நாங்கள் அணுகின பொழுது தான் இந்த மக்களுக்கு கண் நூறு கண்ணாடி வழங்குறதாக சொல்லி எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணதை வச்சு நாங்கள் ஏற்பாடு பண்ணி இன்றைக்கு இந்த எங்கள் பிரதேசத்தில் உள்ள அந்த வைத்தியசாலையில் பயன்பெறுகிற மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் உள்ள நாங்கள் இங்கேயே வச்சு அறிவிச்சு நாங்கள் ஏன்டா நூறு கண்ணாடி தானே, நூறு கண்ணாடி என்ற ரீதியில் நாங்கள் பெருசான விளம்பரங்கள் கொடுக்க இயலாது.
ஆமாம் ஆமாம்.
ஏண்டா எக்கச்சக்கமான மக்கள் வாழ்கிற இடத்துல இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரியிலே வச்சு நாங்கள் விளம்பரம் கொடுத்ததால கொஞ்சம் மக்கள் வந்திருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் இன்றைய பரிசோதனையில கலந்து கொண்டிருக்கீங்க?
இன்றைக்கு நூறு பேருக்கு நாங்கள் பதிஞ்சு நடந்து கொண்டிருக்குது.
ஆ
ஆனால் ஆயிரக்கணக்காக வந்து நிற்க வருகிறார்கள் கேள்விப்பட்டு தங்களுக்கு கண்ணாடி
ஆ சரி சரி சரி. இன்றைய தினம் நான் வரும்போது என்ன கூட கேட்டார்கள், என்ன விஷயம் நடக்குது, கண் பரிசோதனை நடக்குதுன்னு கேட்டார்கள். அப்ப பதிந்தவர்களை விட அதிகமானவர்கள் வாரார்கள்.
ஓ வந்து கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஓடியா தங்களுக்கு கண் சரியில்லை, தங்களுக்கு தாங்கோ தாங்கன்னு ஓடி வந்து நிற்கிறார். ஆனால் அவர்களால் இப்போ இப்போதைக்கு நூறு கண்ணாடி தான் வழங்கக்கூடிய இருந்தது.
ஆ
அப்போ அதுக்குரிய ஏற்பாட்டை அவர் அதுக்குரிய நிதி செயற்பாட்டை அவர் செய்திருக்கணும்.
சரி, இன்றைய பரிசோதனை நிறைவடைந்த பின்னர் எப்போது நீங்கள் கண்ணாடியை வழங்குவீங்க?
அது அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த இடம் தான் எங்களுக்கு அறிவிக்கிறதாக சொல்லியிருக்கிறார்.
ஆ
தான் அடுத்த செய்ய நான் சொல்கிறோம். மற்ற வேறு இடத்துக்கிட்டே நாங்கள் கதைச்சிருக்கிறோம்.
ஆ
அப்படி பெரிய நாங்கள் பெருசாக பெரிய லெவலில் நாங்கள் அறிவிக்க இயலாது. வெளியில் பேப்பர்லேயோ அல்லது அனௌன்ஸ் பண்ணியோ சொல்ல இயலாது.
ஆமாம்
என்றால் கூடுதலான மக்கள் இங்கே பிரசன்னமாயினால் எங்களுக்கு சமாளிக்க முடியாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கு உங்கள் வைத்தியசாலை நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியும், இவ்வளவு மக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு இடவசதி காணாது, இடவசதி அது சகல இருக்க வசதிகள், இங்கே ஸ்டாஃப் குறைவு, ஊழியர்கள் குறைவு, அதுகளால் சமாளிக்கல.
ஆமாம் ஆமாம். ஊழியர்கள் உறவு.
அப்போ நாங்கள் குறிப்பிட்ட மக்களை எடுத்து தான் நாங்கள் இதை சேவை செய்யக்கூடியவர்களுக்கு. இன்றைக்கு காலம் நாங்கள் மூன்று நாள் நாலு நாள் அறிவித்தல்ல. இன்றைக்கு வந்து காலமை துவக்கம் நாங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டோம். வந்து எட்டரையில இருந்து துவங்கி இப்போ கண் பரிசோதனை முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மிகவும் சிறப்பான ஒரு முயற்சி, வாழ்த்துக்கள். இப்போது இந்த வைத்தியசாலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அதாவது இந்த இந்த பகுதியில் வந்து முள்ளி வைத்தியசாலை என்றால் பலருக்கும் தெரியும். ஆனால் இதன் பெயர் வந்து மானிப்பாய் பிரதேச வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலை எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? முழுமையான அரசாங்க உதவியோடு ஆரம்பிக்கப்பட்டதா அல்லது ஊர் மக்களும் சேர்ந்து இதற்கு பங்களித்தார்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நல்ல ஒரு கேள்வி. இது சம்பந்தமாக நாங்கள் கன எங்களை சொல்லி கொண்டு வாரோம். நீங்கள் கேட்டபடியாக நான் சொல்கிறேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அதுக்கு முன்னம் இது சம்பந்தமான பிரச்சனை நடந்த வைத்தியசாலை முதல் அறுபத்தஞ்சு வருஷமாக அதிகார் செல்லமுத்து வீதியில் இயங்கி வந்தது. அதை நாங்கள் பேர்ந்தொரு சொந்த காணி, அது இரவல் காணிலாம் அந்த கட்டிடம் இருந்தது, ஆஸ்பத்திரி இருந்தது வாடகை வீட்டில். அப்போ சொந்த காணியில் இந்த வைத்தியசாலை கட்ட வேணும் என்று மேலிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் எங்களை எங்களை எங்கள் அப்போ நான் தலைவர், எனக்கு நாங்கள் ஒரு கமிட்டியை துவங்கி அதில் கொஞ்சம் பேர் இருந்து நாங்கள் ஊர் வழி செஞ்சு காசு சேர்த்து அப்போ அபிவிருத்தி சங்கம் ஒன்று துவங்கி இந்த காணி எனவே பத்து பேர் காணி நாங்கள் தந்தால் உங்களுக்கு அந்த இடத்துல ஆஸ்பத்திரி கட்டித்தாரன்னு சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ இந்த காணியை வாங்குறதுக்கு ஆ
அப்போ நாங்கள் அதை ஆஸ்பத்திரியை விடக்கூடாது, இங்கேயே கட்ட வேணும்னு சொல்லி கொஞ்சம் தூர இடத்தை கொண்டு போகிறதுக்கு வேறு ஆட்கள் முயற்சி செய்தவை.
ஆ
அப்போ நாங்கள் இந்த என்ன மரும கொண்டு வாழ்கிற மக்கள் இங்கே தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த இடத்துல பார்த்தா தெரியும் அவ்வளோ க்ரௌடட்.
ஆமாம்
அப்போ பொது பொதுவான இடம், போக்குவரத்து எல்லா வசதியும் உள்ள இடம். அப்போ இதே கட்டணும்னு சொல்லி நாங்கள் ஓடி தெரிஞ்சு மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட காசு சேர்த்து வீடு வீடாக தெரிஞ்சு காசு சேர்த்து தான் இந்த இப்போ இந்த காணி வைத்தியசாலை இருக்கிற காணியை ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வேண்டி கொடுத்துறாங்க.
ஆமாம் ஆ
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் தேதி நல்லூர் கந்தசுவாமி கோவில் நல்லூர் முருகப்பெருமான் மஞ்சத்திரண்டு இந்த வைத்தியசாலை இங்கே ஆரம்பிக்கப்பட்டது,
ஆ அதாவது திறந்து வைக்கப்பட்டது.
திறந்து வைக்கப்பட்டது.
சரி சரி. கிட்டத்தட்ட இவ்வளோ காலத்தில் எத்தனை பேர் பயனடைஞ்சிருப்பார்கள் அன்னளவா?
பதினெட்டு வருஷம்.
கிட்டத்தட்ட தினந்தோறும் வர வரக்கூடிய எண்ணிக்கை?
இப்போ இப்போ தற்காலிகமாக ஓப்பனாக நாங்கள் சொல்கிறதா இருந்தால் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதேச வைத்தியசாலைகளில் நான் அறிஞ்ச வரைக்கும் கூடுதலான மக்கள் ஓபிடி, அதாவது வெளிநோயாளர் பிரிவுக்கு வார மக்கள் இங்கே தான் கூட.
ஆமாம்.
அதே நேரம் கிளினிக், மாதாந்த கிளினிக் இருக்குத்தானே, டயபெட்டிக் கிளினிக், கொலஸ்ட்ரால், மற்றது மருத்துவ பெண்ணியல் நோயாளர், கர்ப்பிணி தாய்மார், குழந்தைகள் அப்படின்ட்டு இங்கே தான் கூடுதலாக க்ரௌட் போயிடுது.
ஆ ஆமாம். கர்ப்பிணி தாய்மார். ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாங்கள் சராசரி பார்த்தாலும் முந்நூறு பக்கம் அஞ்சூறு வரையான மக்கள் வரையினோம்.
ஆமாம்.
சராசரி முந்நூற்றம்பது நானூறு பார்க்கலாம், அவ்வளோ மக்கள் வரையினோம்.
சரி சரி.
ஆனால் அதே நேரத்தில் குறைபாடு என்னென்றால் மக்களும் குறைபாடு எங்களுக்கு என்ன போதிய அளவு ஸ்டாஃப் இல்லை.
ஆ
போதிய அளவு இருக்க கட்டிட வசதி இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ வாகனம் இப்படி அலைஞ்சு இவ்வளோ சிரமம் இருக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
கட்டிட வசதி காணாது. டாக்டர்ஸ் ரெண்டு பேர் காணாது. மற்றது எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது கருவிகள், கருவிகள் இல்லை.
கருவிகள்.
ஏன்னா ரத்தம் சோதிக்கிறதுக்கு நாங்கள் இங்கே இருந்த மாதிரி அதாவது ரத்தத்தை எடுத்து வேறு ஆஸ்பத்திரி தான் அனுப்பினோம். கோப்பாய்க்கும் சங்கானைக்கும் அனுப்பி தான் டெஸ்டிங் செய்யணும்.
ஆ, இது வந்து ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி தானே?
ஓ
இது சம்பந்தமா நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது இந்த மருத்துவம் சம்பந்தமான மேலிடத்துல வந்து முறையிட்டீங்களா?
ஓ நாங்கள் இப்போ எங்களுக்கு பெரிய இடம் பிரதேச அதாவது பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் சார், அவர் இந்த வைத்தியசாலை கட்டி நாங்கள் திறக்க அவர் தான் அப்போ இருந்தார்.
ஆமாம். ஆ ஆ ரைட் ரைட்.
நாங்கள் அந்த பிரச்சனை படிக்க அவர் தான் இருந்து அவர் எங்களோட நல்ல மாதிரி, அவருக்கு இந்த நிலைமையும் தெரியும். இந்த இடத்தான் வைத்தியசாலை வர ஒன்று விரும்பின ஆள் அவர் ஒரு முக்கியமான ஆள். அப்போ அவருக்கு இந்த நிலைமையெல்லாம் தெரியும்.
சரி சரி.
அவரோட நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். நாங்கள் சார் அது இல்லை சார், இது இல்லை சார், கஷ்டம் இல்லை.
ஆ,
அவர் சொல்கிற வசனம் என்னென்றால், இப்போத்த நாட்டு நிலைமையில பொருளாதார பிரச்சனைக்கு தங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கு. எதை கேட்டாலும் இல்லை, இந்த கட்டிடத்தை கட்டிட்டாங்க சார், எல்லாம்
மேலதிகம் என்னென்ன கட்டடங்கள் தேவைப்படுது?
வாரம் நிமிஷம். என்னென்றால் எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஸ்டாஃப் காணாத இதுகளுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைனா எங்கள்கிட்ட காடர் இல்லை.
ம்.
எங்கட வைத்தியசாலை ஒரு சி கிரேட் வைத்தியசாலையாக தான் இருக்கு. ஆனால் இந்த செயல்பாடுகளை பார்த்தா ஒரு பி கிரேட் வைத்தியசாலைக்கு இருக்க வேண்டிய செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் சி கிரேட் அந்த கிரேட்டை கூட்டினா தான் காடர் கூடும், காடர் கூடினா தான் இங்கே ஸ்டாஃப் கூட விரும்பினோம்.
ஆமாம் ஆமாம்.
அதை செய்ய முடியாம
இங்கே வரக்கூடிய நோயாளர் எண்ணிக்கை கணக்கில் காட்டி நீங்கள் அந்த தரத்தை வந்து அதிகரிக்கலாம் தானே?
நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவர் சொல்றார் செய்யணும் இல்லையன்ட்டு.
ஆ ஆ
தான் என்ன செய்கிறார், தான் கேட்டுக்கொண்டு தான். இப்போ நான் கடந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள சந்திச்சேன் நான் அவரை. அப்போ சொன்னா நாங்கள் மேலிடத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், சில பிரதேச வைத்தியசாலையில கொஞ்சம் திறமை உயர்த்தி தாங்கொண்டு கேட்கு காட்டுற கொடுத்தாங்கொண்டு அப்படின்னு தான் நர்சஸ் வரும்.
ஆ
இப்போ நர்சஸ் இல்லை எங்களுக்கு, ஒரு நர்ஸ் கூட இல்லை.
ஆமாம் ஆமாம். ஆ
அதாவது தொப்பி போட்ட நர்ஸ் மேர் ஒருத்தரும் இல்லை. என்ன நடக்குன்றால் அப்போ நர்ஸ் இல்லாட்டி ஊசி போடலாம், ஊசி நர்ஸ் மட்டும்தான் ஊசி போடலாம்.
ஆமாம் ஆமாம். இவ்வளோ காலமாக இல்லையோ?
மற்ற ஓ இல்லை, ஆரம்பத்துலேருந்து இல்லை. இப்போ நாங்கள் மக்கள் இந்த பொதுமக்கள் காசில் ஒரு தாதிய உத்தியோகத்தரோட நாங்கள் நிலம் பிடிச்சாங்கன்னு நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆ
அவ தானே இப்போ ஊசி போடுறான். அவ இல்லாட்டி மாதத்துல எழுநூற்றி ஐம்பது ஊசி போடப்படாது. ஊசி போடாட்டி என்ன நடக்கும்? மக்கள் இங்கே விரும்பினமோ எழுதி கொடுத்து விட்டா வெளியில விட காசு செலவழிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ காசு செலவழிக்க வேண்டி வரும்? அப்போ அதுக்காக நாங்கள் அவாவுக்கு சம்பளம் கொடுத்து நிலம்பிரி சங்கம், எங்களோட நிலம்பிரி சங்கம் அவாவுக்கு சம்பளம் கொடுத்து, அவ ரிட்டையர்ட் ஆஃபீஸர், அவ அவ நாங்கள் நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆ,
அவ தானே போய் வேலையை கொண்டிருக்கிறான். அப்போ நாங்கள் நர்ஸை உலகில்
தொடர்ச்சியாக இது செய்ய முடியாது என்ன? தொடர்ச்சியாக அவங்க சம்பளம் கொடுத்து உங்க செய்ய முடியாத சூழ்நிலை வரும்.
செய்ய முடியாமல் இருக்கிறத செய்யத்தானே வேணும், செய்துதானே ஆக வேணும்.
அதான் அதானே.
ஒன்றும் செய்யல. அங்கே நான் அங்கே போய் கேட்டால் கார்டர் இல்லை, நர்ஸ் கார்டர் இல்லை எங்களுக்கு.
இது சம்பந்தமா நீங்கள் இந்த ஊர் பகுதியில் வாழக்கூடிய யாரும் தனவந்தர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் யாராவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் அவங்களோட தொடர்பு இன்றைக்கு கூட ஒரு தொழிலதிபர், இவர் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறார், எஸ்பி டூரிஸ்ட் ஹோட்டல் யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கிறார்.
ஆ ஆ
அவர் வெளிநாட்டில் வாழ்கிறார், இங்கே யாழ்ப்பாணத்தில் எஸ்பி டூரிஸ்ட் ஹோட்டல் வச்சிருக்கிறார்.
சரி சரி
அவர் தொழிலதிபர் தான். இப்போ வேறு வருடங்களும் கனவு நேற்றைக்கு மோமாலையில் போய் கனவு செய்கிறார். இன்றைக்கு கூட அவரை கூட பெரிய பெரிய தொழில் நேற்றைக்கு நாங்கள் வேறு ஒரு ஆட்டை போனாங்க. அப்படி எப்படியும் ஒரு தொழில் அதிபர்கிட்ட நாங்கள் அணுகித்தான், மற்றது ஒவ்வொரு கொடையாளிகள் அவைகள்ட்ட அணுகித்தான் நாங்கள் இதில் செய்து கொண்டிருக்கோம். மற்ற பொதுமக்கள் உதவி தான் எங்களுக்கு.
சரி சரி.
இந்த மருந்து தட்டுப்பாடு எல்லாம் இருக்கிற பொதுமக்கள் நீங்கள் அந்த பேனரை பார்த்தா தெரியும், எண்பது லட்சம் ரூபா நாங்கள் சேர்த்துறாங்க. இந்த மருந்து தட்டுப்பாடு யாழ்ப்பாணம் எல்லா ஆஸ்பத்திரியிலும் இருந்து எங்கள் ஆஸ்பத்திரியில இருக்கையில் அவ்வளோ காசு கலெக்ட் பண்ணி நாங்கள் இந்த ஆஸ்பத்திரியை ரன் பண்ணி கொண்டு வந்துடுறோம்.
ஆ சரி சரி. வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா முக்கியமான விஷயங்கள்?
வேறு எங்களுக்கு என்னென்றால் இப்போதைக்கு கட்டிட வசதிகள் இல்லை, போட் கட்ட போகணும், காணி இருக்குது. நாங்கள் அங்கே காணி வேண்டி விட்டுருக்கோம் பாருங்க, அந்த மதுரை கங்காலம் கூட தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த காணி நாங்கள் கிட்ட வேண்டினாங்க. விலைக்கு விலைக்கு வந்தா போல விடையில நாங்கள் ஊருக்குள்ள காசு சேர்த்து இருபது லட்சம் ரூபாய் சேர்த்து வீடு வீடாத்தனி சேர்த்து அந்த காணியை வேண்டி இப்போ மதுரை கட்டின வேலை நடந்துட்டு.
சரி சரி சரி. ஆ சரி சரி சரி. ஆமாம். எத்தனை பேர் இப்போ காணி அது?
அது ரெண்டாம் முக்கால் பிறப்பு காணி வட்டி விட்டுருக்கோம்.
சரி சரி.
என்றால் இதோட இங்கே இதில் ஓபிடி ஓபிடி இது காணாது தானே, சரியா சின்ன நெல்லோ சனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதில் ஒரு பெரிய ஓபிடியும் கட்டி அங்கால சேர்ந்து ஓட்டை கட்டலாம்னு கூட இந்த காணியை வேண்டி விட்டுருக்கோம். இது டாக்டர் குவார்டர்ஸ் கட்டுறதுக்கு இதை விட்டுருக்கோம் நாங்கள்.
ஆ
வேணும் விளங்கு. எங்களுக்கு இப்போ இருக்க தற்சமயம் இருக்கிற பிரச்சனை இட பிரச்சனையும் உத்தியோகத்தர் நர்சஸ் இல்லை, மற்றது எம்எல்டி இல்லை. எம்எல்டி இருந்தால் ஒரு லேபை பாருங்க, இந்த பெரிய லேபை கட்டி விட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
லேபில் கருவிகளும் இல்லை, எம்எல்டியும் இல்லை. அப்போ இருந்தால் அந்த ரத்தம் சோதிக்கிற காசுகள் ஜனங்களுக்கு எழுதி விடுறது, மானிப்பாயில் செக் பண்ணி கொண்டு அங்கே போட்டு காசு செலவு தானே மக்களுக்கு. அப்போ அதுகள் இல்லை, அது தெரியும் தெரியறதுக்கு அவையில பிழை இல்லை, காடர் இல்லை எங்களுக்கு.
சரி சரி.
அதை மேலிடம் எங்களுக்கு அதை செய்து தருவோம்.
இப்போ புதிதாக வந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரோட காய்ச்சிக்கிறீங்களா? இப்போ கடந்த தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்
ஓ நாங்கள் அவையோட அவைக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறோம், கடிதம் கொடுத்து நாங்கள் இப்போ அமைச்சராக இருக்கிறார் சந்திரசேகர் ஐயா, அவருக்கு கொண்டு கடிதம் கொடுத்து நாங்கள் வந்த கையோடையே நாங்கள் ஒரு அழைப்பு கொடுத்து நாங்கள் எங்களுக்கு சந்திப்பு கொடுத்துறாங்க.
சந்திரசேகர். ஆமாம். ஆ
சந்திச்சு அழைப்பு கொண்டு இன்று வரைக்கும் எங்களுக்கு அதுக்கு அனுமதி கிடைக்கல. இப்போ வந்து ஆளுநரை சந்திச்சு நாங்கள் ஆளுநருக்கு எல்லாம் கடிதம் கொடுத்து நாங்கள் இது சம்பந்தமாக குறைபாடுகள் சம்பந்தமாக பாப்பம் செய்வோம் என்று சொன்னார்.
ஆ
அது அப்போ அது இப்போ கவர்னர் அப்போ பார்லிமெண்ட் வேறே இல்லையா அப்போ அதுக்கு முன்னம் அப்போ பார்லிமெண்ட் இவர் தான்.
இப்போ இருக்கக்கூடிய அதே ஆளுநர் தானா?
ஏன்னா நாங்கள் இந்த ஆஸ்பத்திரி அமைக்க வேதநாயகன் சார் தான் எங்கள் ஏஜியா இருந்தவர், சண்டில் பேர் இருந்தார்.
சண்டில் பாய்.
அப்போ அவருக்கு தெரியும், இங்கே இடமும் தெரியும், இந்த நாங்கள் அந்த செய்த சேவைகளும் தெரியும்.
ஆ சரி சரி
அப்போ அவருக்கு தெரியும் தான் முயற்சி செய்கிறேன்னு சொன்னார். ரெண்டு வரைக்கும் மட்டும் நட நடைபெற மாதிரி தெரியல.
சரி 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 சரி. நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகளுக்கு பாராட்டுகள். நல்ல முயற்சி. தொடர்ந்து இந்த பணிகளை செய்யுங்கள். பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் உங்களால் தினமும் வந்து பிரயோசனப்படுகிறார்கள்.
மற்ற சின்ன ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ எங்களுக்கு என்னென்றால் இப்போ தற்காலிகமாக ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்கு என்றால் எங்களை பற்சிகிச்சை பிரிவு பற்சிகிச்சை பிரிவு இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலாக எங்களை பற்சிகிச்சை மெயினான இது அந்த டென்டல் சேர்ன்றது அது பழுதுபட்டு போச்சு.
ஆ ஆ சரி சரி.
அதால இப்போ அந்த பற்சிகிச்சை ஒழுங்காக செய்ய முடியாமல் வந்து இழுபடுது. அப்போ இப்போ புதுசாக ஒரு டாக்டர் வந்திருக்கிறார். அவர் சொன்னார் அதை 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 நீங்கள் செய்து தந்தால் தான் நான் சேவை செய்யலாம், இல்லாட்டி எனக்கு வேலை செய்யலாம்னு சொன்னால் போல நாங்கள் அந்த அந்த டென்டல் சேரை போய் ஆர்டிஜிஎஸ்ட்டு கேட்டது, டிஎம்ஓ மூலம் கேட்டு நாங்கள். அப்போ தங்கள்கிட்ட இல்லை, காசும் இல்லை, நீங்கள் வேறு எவ்வளோ செய்யுங்க சொன்னால் போல இப்போ அவர் எங்கள்கிட்ட பொறுப்பை தந்தார். இப்போ நாங்கள் அந்த நான் நோட்டீஸ் தான் இப்போ உங்களுக்கு தாரேன்.
ஆ
இப்போ நாங்கள் நோட்டீஸ் அடித்து ஊரெல்லாம் கொடுத்து இங்கேயும் எல்லாருக்கும் கொடுத்து ஃபேஸ்புக்கிலையும் போட்டு பப்ளிக் பண்ணி இப்போ காசு கலெக்ட் பண்ணி கொண்டு இருக்கோம். இதுவரையில ஒரு நாலு லட்சம் ரூபாய் சேர்த்துருக்கோம். அது பச்சிச்சை பிரிவுக்கான டென்டல் சேர் அது வேணும்னா நீங்கள் படம் எடுக்கணும்னா நான் இப்போ காட்டி விடுவேன்.
அதாவது பற்சிகிச்சை பிரிவுக்காக. அது எவ்வளோ செலவாகும் மொத்தமாக?
அதுக்கு பதினஞ்சு லட்சம் முதல் இருபது லட்சம் வரைக்கும் அந்த விலையில இருக்குது. ஒவ்வொரு கேட்டகரியில் ஒவ்வொரு மாடல்லே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்களுக்கு அவர் டாக்டர் இருக்கு அவ்வளோ விஷயம் இல்லை, எனக்கு பதினஞ்சு பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நீ வேணும் தந்தாலே காணும் வந்து அவர்கிட்டயே நான் பொறுப்பை கொடுத்துட்டோம்.
ஆ சரி சரி.
நீங்களே பாருங்கோ, நீங்களே மூன்று கோட்டேஷன் எடுத்தாங்கோ, எடுத்திருந்தால் பார்த்துட்டு நாங்கள் என்ன அவர் இப்போ ஒழுங்கோ செய்து கொண்டிருக்கிறார். கூடி சீக்கிரத்தில் நாங்கள் செய்வோம். இனி மக்கள்கிட்ட தானே உதவி கேட்டு கொண்டு நிற்கிறேன். நாங்கள் மக்கள் எவ்வளவு தூரம் கே வேகமாக எங்களை நிதி பங்களிப்பு செய்கிறார்களோ செய்தால் இப்போ நாங்கள் இன்றைக்கு நோட்டீஸ் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு நான் நோட்டீஸ் தாரேன், நீங்கள் போடுங்க. சிலர் செய்யணும், சிலர் தெரியாத எல்லாரும் செய்யாயிரம் தானே.
ஆ சரியா. ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆனால் எங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரியை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் நிறைய உதவி செய்து கொண்டு வாரா இருக்க, திரும்ப திரும்ப போய் வைக்கும் ஒரு சின்ன மிரத்தானே செய்யும்.
ஆ சரியா சரியா.
அப்போ நாங்கள் எங்களால் நாங்களும் முயற்சியை கையோட செய்து கொண்டிருக்கோம். வெகு சீக்கிரத்தால் செய்து முடிக்க பிரார்த்தனையாக இருக்கு.
மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும். தொடர்ச்சியாக உதவிகள் இந்த வைத்தியசாலை கிடைக்கும் என்று நானும் விரும்புகின்றேன். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியது.
சரி, நன்றி. உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.